Makkal Nayagam channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாருங்கள், இன்று ஒரு சிறப்பான செய்தியை, ஏழ்மையை புறந்தள்ளி தனது லட்சியத்தில் வென்று சாதனை நிகழ்த்திய நமது பகுதி மாணவி குறித்து பார்ப்போம். அப்பா சந்திரசேகர், அம்மா விஜயா, தம்பி அன்பரசன் ஆகியோருடன் மயிலாடுதுறை மாவட்டம் ஆக்கூர் கீழத்தெருவில் வசித்து வருகிறார் சந்திரோதயா. கொள்ளிடம் அருகே உள்ள காட்டூர் முன்னாள் ஊராட்சி தலைவர் கனகசபையின் சகோதரி மகளாவார். இவர் ஆக்கூர் அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்வில் நானூற்று எழுபத்தி ஆறு மதிப்பெண்களும், திருக்கடையூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ப்ளஸ் டூ தேர்வில் ஐநூற்று முப்பத்தெட்டு மதிப்பெண்களும் பெற்றுள்ளார். இரண்டு பள்ளியிலும் அரசு தேர்வில் முதலிடம் பெற்று சாதித்துள்ளார். டியூஷன் எதுவும் இல்லாமல் மழைநீர் ஒழுகும் குடிசை வீட்டில் இருந்தே சாதித்திருக்கிறார். இவருக்கு சிறுவயது முதலே டாக்டராக வேண்டும் என்கிற எண்ண ஓட்டம் இருந்துள்ளது. அது ஆழமாக வேரூன்றி சிந்தனையாக மாறியது. இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ தேர்வு தேர்ச்சி பெற்று நீட் தேர்வு வீட்டிலிருந்தே படித்திருக்கிறார். அப்போது இவர் நூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அடுத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டும் நீட் தேர்வு எழுதியுள்ளார். அதில் இருநூற்று ஐம்பத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்றார். மீண்டும் சளைக்காமல் இருபத்தி நான்காம் ஆண்டு நீட் தேர்வில் பங்கேற்றார். இந்த முறை நீட் தேர்வுக்கு முன்பாக ஒரு ஆறு மாத காலம் அருகில் உள்ள கோச்சிங் சென்டர் சென்று படித்துள்ளார். அவர் ஆறு மாதமே படித்ததால் அதற்கு முன்பே பெரும்பகுதி பாடங்கள் முடிக்கப்பட்டு விட்டது என்றும் கூறுகிறார். டாக்டராக வேணும் என்கிற அவரின் லட்சிய கனவு மூன்றாவது முறை நிறைவேறிவிட்டது. ஆம், நானூற்றி தொண்ணூற்றேழு மதிப்பெண்கள் பெற்று ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டில் நீலகிரி அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்த இடம் கிடைத்துவிட்டது. எம்பிபிஎஸ் முடிப்பதோடு நின்று விடாமல் மேற்படிப்பாக கார்டியாலஜி படிக்க வேண்டும் என்றும் தனது விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். செப்டம்பர் ஐந்தாம் தேதி நீலகிரி அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர வேண்டும். இரண்டாம் தேதியே கல்லூரிக்கு சென்று பார்த்து வருவதாக கூறுகிறார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கம் ஆக்கூர் கிளை சார்பில் வீட்டுக்கு சென்று சந்திரோதயாவின் ஊக்கம் மிகுந்த உழைப்பை பாராட்டி கௌரவித்துள்ளனர். மேலும் ஆக்கூரில் நடைபெற்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் பொன்விழா ஆண்டு கொண்டாட்ட நிகழ்வில் பங்கேற்ற மாநில துணைத் தலைவர் நடிகர் ரோகிணி சந்திரோதயாவை பாராட்டி பரிசு வழங்கியுள்ளார். சந்திரோதயா பேசுவதை கேளுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சந்திரோதயா. நான் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆக்கூர் கிராமத்தில் இருக்கேன். எங்கள் அப்பா பேர் சந்திரசேகர், எங்கள் அம்மா பேர் விஜயா. ரெண்டு பேருமே கூலி தொழில் கூலி கூலி தான் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. என் தம்பி பேர் அன்பரசன். அவன் சோழம்பேட்டையில் மாவட்ட மாதிரி பள்ளியில் படிச்சிட்ருக்கான். சின்ன வயசுலேருந்தே எனக்கு டாக்டர் ஆகணுங்கிறது என்னோடய கனவு. அதுபடி நான் டென்த்தில் ஃபஸ்ட் மார்க் எடுத்தேன் ஸ்கூலில். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். டுவெல்த்துலேயும் கவர்மெண்ட் ஸ்கூலில் திருக்கடையூரில் படித்து ஃபஸ்ட் மார்க் எடுத்தேன். அதுக்கப்புறமா ஃபஸ்ட் டைம் வந்து நான் நீட்டு டுவெல்த்து முடித்தோன்னே அட்டன் பண்ணேன். ரொம்ப கம்மியான மார்க் தான் வந்துச்சு.
இன்னொரு முறை நான் திருப்பி எழுதுறேன்ப்பான்னு சொல்லி இன்னொரு முறை எழுதினேன். அப்போ செகண்ட் டைமும் எனக்கு கம்மி மார்க் தான் வந்துச்சு. இன்னொரு தாட்டி நான் எழுதுறேன்ப்பா, என்னை விடுங்கன்னு சொல்லி நான் வீட்டிலேருந்தே படித்து இன்னொரு நெக்ஸ்ட் டைம் இந்த வருஷம் எழுதினேன். அப்போ வந்து நானூற்றி தொண்ணூற்றேழு மார்க் எடுத்து நீலகிரி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் எனக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் படி சீட் கிடச்சிருக்கு. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கொண்டு வந்த அரசுக்கு நான் ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனை இன்னொரு பத்து பர்சன்டேஜாக அதிகரித்தாங்கன்னா என்னை மாதிரி நிறைய மாணவர்கள் பயன்பெறுவாங்க. நான் வந்து மேற்படிப்பு கார்டியாலஜிஸ்ட் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதை முடிச்சுட்டு வந்து மக்களுக்கு சம் நல்ல முறையில் சேவை செய்யணும்.
என்று கூறும் சந்திரோதயா, கல்வியில் வெற்றி பெற ஏழ்மை தடையில்லை, லட்சிய வேட்கையும் இடைவிடாத முயற்சியும் போதுமென்பதை அற்புதமாக நிரூபித்திருக்கிறார். வாழ்த்துகள் சந்திரோதயா. இது போன்ற தகவல்களை விரும்பினால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.